Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா verappur திருவிழாவில் தாங்க இருக்கிறோம். இன்னையோட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாள் திருவிழா முடியுது. இதுக்கு முன்னாடி திருவிழாவோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 4 பார்ட்டு நம்ம சேனல்லேயே போட்டுக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா திருவிழாவோட verappur திருவிழாவோட லாஸ்ட்டு வீடியோ. லாஸ்ட் நாள் கூட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போதைக்கு ராட்டினத்துலலாம் நல்லா போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக அப்படின்னு சொல்லி பார்த்தா லாஸ்ட் நாள் தான் இங்கே கூட்டம் ஓவராக இருக்குது. வேடபதிக்கு கூட இந்தளவுக்கு கூட்டம் இல்லை, இன்றைக்கி ஓவர் கூட்டங்க. அதுவும் இங்கே கண்காட்சியில் மட்டும்தான் கூட்டம் இருக்குது, கோவிலெல்லாம் கூட்டம் இல்லை. நீங்களே அங்கே பார்த்துருப்பீங்க, அங்கே கண்காட்சியிலலாம் ராட்டினத்துலலாம் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னு. எங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே கூட்டம் இல்லை. இங்கே verappur perikandiamman கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தவில் மேளம் நாதஸ்வரம்லாம் வச்சு செம்மையாக நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம படுகளத்தில் ஒரு தங்கத்தேர் மாதிரி ஒன்று பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா? அது பாருங்கள், இங்கே கொண்டாந்து வச்சுருக்குறாங்க பாருங்கள்.
திருவிழானாலே இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் இருந்தால் தான் பார்க்குறதுக்கே நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அந்த திருவிழா ஃபீலே வருது. அதுவும் கோயிலுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு நாதஸ்வரம் வச்சுக்கிட்டு வேறு லெவலில் செம்மையாக இருந்துச்சு. உள்ளே விட்டான்னா ஆடிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவங்களும் அந்த நாதஸ்வரம் வாசிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. கூட வந்த பசங்க தான் போதும் போதும்னு நிறுத்த சொல்லி அந்த பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கேயே இருந்து பார்த்துருந்துருக்கலாம். சூப்பராக இருந்துச்சு அது.
முதல் காட்சி முடிய போகுது. சர்க்கஸ் காட்சி முதல் நிகழ்ச்சி முடிய போகுது. நீங்க வெளியே கொண்டு யோசனை பார்த்து கொண்டிருந்தால் போகலாமா போகக்கூடாதா, காட்சி பார்க்கலாமா பார்க்க கூடாதா, டிக்கெட்டு வாங்கலாமா வாங்கக்கூடாதா, எங்களை நிகழ்ச்சியில டிக்கெட் வாங்கி உள்ள வாங்க வாங்க நாளைக்கிறோம். என் வாடகை ஐ நசியாவுதா காசுக்கு டிக்கெட் வாங்கிக்கணும், டிக்கெட் வாங்கிக்கணும். இரண்டு பக்கம், இரண்டு பக்கம், right side left side, right left, ரெண்டு பக்கம் டிக்கெட் வாரி வாரி வருங்கிறாங்க. எங்கள் வாங்க யோசனை பார்க்காதீங்க. ரெண்டு டீ சாப்பிட்டா சரியா போச்சு, 60 ரூபாய். வாங்க சர்க்கஸ் வந்து பாருங்க. வாங்க வாங்கண்ணா வாங்க. பட பட படன்னு டிக்கெட் வாங்கிக்க, டிக்கெட் வாங்கிக்க, டிக்கெட் வாங்கிக்க.
இந்த ராட்டினத்தை பார்க்கும்போது மட்டும்தான் நல்லா சூப்பராக இருக்குது. ஏதோ தாமரைப்பூ அப்படியே ஒரு பூ வந்து விரிஞ்சு அப்படியே மலர்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
காட்சிக்கு டிக்கெட் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். டிக்கெட் வாங்கிக்க. காட்சி முடிய போகுதுங்க. காட்சி முடிய போகுது, காட்சி முடிய போகுது, காட்சி முடிய போகுது, காட்சி முடிய போகுது.
இந்த திருவிழாவிலேயே நமக்கு பிடிச்ச ராட்டினம்னா அது இதுதான். நம்மளோட ஃபேவரட் ராட்டினம். செம்மையாக இருக்குது பாருங்கள். நேற்றெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. இப்போல்லாம் பாருங்கள் ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். அதுவும் அங்கே ராட்டினம் இருக்கிற இடத்துல தான் அங்கே கூட்டமே. லாஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா ராட்டினத்தில் மட்டும்தான் அவ்வளோ கூட்டம் இருக்குது. மற்றபடி கோயிலில் கொஞ்சம் தான் ஓரளவு கூட்டம் இருக்குது. மற்றபடி கடைகள்லாம் பாருங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கடையில் பார்த்துட்டு இருந்தோம், ஃபுல்லாக எல்லாம் பாய்ஸுக்குன்னே வாட்ச் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக லேடிஸ்க்குன்னே இருக்குது பாருங்கள். எல்லா வாட்சுமே லேடிஸ்க்கு அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு தான் வாட்ச் இருக்குது ஃபுல்லாக.
நெட்டுக்குமே பாருங்கள் எவ்வளோ பெரிய கடை இருக்குது பாருங்கள். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சன்கிளாஸ், கூலிங் கிளாஸ் தான் ஃபுல்லாக. எல்லாமே 100 தான். வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 150. verappur திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் தான் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஏராளமான கடைகள் இருக்குது. அதுவும் கண்ணு கட்டின தூரம் பாருங்கள், இங்கேருந்து அங்கே வரையுமே இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெட்டுக்குமே கடை தான், எல்லா கடையுமே இருக்குது. ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டத்துலேருந்து இந்த கிச்சன் ஐட்டம், அப்புறம் இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள், விளையாட்டு சாமான், இந்த மாதிரி ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. இது பாருங்கள் ஃபுல்லாக ரிங்கு தான். இதில் வந்து ஐம்பொன் மோதிரம்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 350 ரூபா, 400 ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள் ஏகப்பட்ட ரிங்கு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இங்கே நிறைய கடைகள் இருக்குது, ஐம்பொன் மோதிரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் பேர் எழுதுகிற கீ செயின் கிட்டக்குள்ள அந்த கீ செயின். இந்த இதில் வந்துட்டு ஒரு அரிசியில் ஒரு பேர் எழுதுனா 50 ரூபா, அதே 2 பேர் எழுதுனா 70 ரூபா. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக லேடிஸ் ஐட்டம் தான். இங்கே வளையல், பாசி, செயின் எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளைங்க போட்டுக்கிற மாதிரி இருக்குது, பெரியவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்குது. அங்கே செயின் தொங்குது பாருங்கள், நெட்டுக்கும் கலர் கலராக எல்லா டிசைன்லேயும் தொங்குது பாருங்கள். அந்த செயின் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாம் 100 ரூபா தான். பரவாயில்ல, மாடல் இங்கே நிறையா இருக்குது. இப்போ வெயில் காலம் ஓவராக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தொப்பி தான் கண்டிப்பாக வாங்கி போட்டுக்கலான் இருக்கிறேன். பாருங்கள், தொப்பி எல்லாமே 100 தான். இது பாருங்கள் ஃபுல்லாக லேடிஸ்க்கான தோடு. ஜிமிக்கி தான் ஃபுல்லாக நெட்டுக்குமே இருக்குது. எல்லாமே ஜிமிக்கி பாருங்கள், எல்லா கலர்லேயும் இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லாமே இருக்குது மாடல். எல்லா ஜிமிக்கியுமே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 50, 60, 70 அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் சொல்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கடையில் வந்து அரிசியில் பேர் எழுதுனாங்க, இல்லாட்டி இந்த கீ செயினில் பேர் எழுதுனாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கீ செயின்லேயே நம்ம ஃபோட்டோவே ஆட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஃபோட்டோ மட்டும் வாட்ஸ்அப் பண்ணால் போதும், உடனே அந்த கீ செயினில் அங்கே தொங்குது பார்த்தீங்களா, அது மாதிரி கீ செயினில் நம்ம ஃபோட்டோ ஆட் பண்ணி கொடுத்துருவாங்களாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செப்பல்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஜோடி 100 ரூபாயாமா. பரவாயில்ல, நல்லா இருக்குது. செப்பலில் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. அது வந்து 150. அங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 200. 200 செப்பல் தான் நல்லாயிருக்கு. நம்ம அப்படியே வர்ற வழியில் இங்கே பார்த்தோம், இங்கே ரிமோட் கார் வச்சுருக்கிறாங்க பாருங்கள், லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. இந்த ரிமோட் கார் வந்துட்டு 200 ரூபா சொல்கிறாங்க. நல்லாயிருக்கு இது. நிறையா பேர் இதுதான் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரிமோட் ஹெலிகாப்டர் இருக்குது. இதில் அங்கே பூத்தொட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த முன்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 வந்து 100 ரூபா. அதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து 1 வந்து 100 ரூபா. எல்லாமே நல்லாயிருக்கு டிசைன் பார்க்குறதுக்கு. இந்த வழி பார்த்தீங்கன்னா perikandiamman கோவிலேருந்து makamuni கோயிலுக்கு போகிற வழி. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வழியில் நடந்து கூட போக முடியல, ஒதுங்க கூட இடம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ வெறிச்சோடி இருக்குதுன்னு, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இதில் பாருங்கள் அந்த தண்ணி விளக்கு ஊற்றுனா தண்ணி எரியும் உள்ள லைட்டு அந்த இது வச்சுருக்குறாங்க. கடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது இன்றைக்கி. இது பார்த்துருக்குறீங்களா? சின்ன பிள்ளையில நான் நிறைய டைம் பார்த்துருக்குறேன். வந்து ஜாதகம் கேட்குறது, அதை காதில் எடுத்து வச்சுக்கிட்டா ரோபோட்டில் அப்படியே ஜாதகம் சொல்லும் நம்ம ஜாதகத்தை. இந்த இதெல்லாம் இப்போ எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல அதிகம். இப்போ அப்படியே நேராக நம்ம இங்கே makamuni கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள் கடைகள் எல்லாமே சாத்திட்டு போயிட்டாங்க. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, கடைகள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுவாங்க. அந்த அம்பு இருக்குது பாருங்கள், வேல் மணியோட. இந்த இடத்துல தான் எல்லாம் சூடம் பற்ற வச்சு சாமி கும்பிடுவாங்க. இப்போல்லாம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். karuppasamy கோவில்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாகிடுச்சுன்னு. சுத்தமாக கடைகள் எல்லாம் போட்டிருந்தது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கெல்லாம் இப்போ கடைகள் எல்லாம் ஆளும் இல்லை, கூட்டமே இல்லை பாருங்கள். ரொம்ப ஃப்ரீயாகிடுச்சு. திருவிழாவே முடிஞ்சு போயிடுச்சு. இதை பார்த்தா தான் திருவிழா முடிஞ்ச மாதிரியே தெரியுது. இந்த பீங்கான் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சின்னது 250லேருந்து பெருசு வந்து 350 ரூபா 400 ரூபா வரையும் சொல்கிறாங்க. ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இது. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப அங்கே சர்க்கஸ் இருக்க இடத்துக்கே வந்தாச்சு. makamuni கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அங்கே கூட்டமே இல்லை. சரி கொஞ்சம் நேரம் இங்கே வந்து வேடிக்கை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கிறோம். இந்த ராட்டனத்தை பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக இருந்துட்டு போக போக எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். இங்கே ஆனால் கூட்டம் குறையவே இல்லைங்க. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை வெளியே போனால். ஆனால் அங்கே சர்க்கஸில் தான் அவ்வளோ பேர் லாஸ்ட் நாளுங்கவும் இங்கே தான் வந்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு சுற்றிட்டு போகலான்ட்டு இங்கே தான் வந்திருப்பாங்க போல். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கூட குறையலை, இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது இங்கே. அவ்வளோதாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம verappur திருவிழாவோட லாஸ்ட் நாள். அப்படியே நம்மளும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். கடை வீதி போயிட்டு ஏதாவது திங்ஸ் வாங்குறதா இருந்தால் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம். பாருங்கள், கடை வீதியும் செம்ம கூட்டமாக தான் இருக்குது. சுற்றி வளைச்சு பாருங்கள், கண்ணு கெட்டின தூரம் கூட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் கூட ஃப்ரீ ஆகலை. பெரிய கடலை மிட்டாயை பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்குறாங்க, நிறையா டிசைனில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபா. இதுதான் பார்த்தீங்கன்னா perikandiamman கோவிலோட முன்புறம். பாருங்கள், தேர் அங்கே முன்னாடி நிறுத்தியிருக்கு பாருங்கள். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா கோவிலே வெறிச்சோடி ஆயிடுச்சு. முன்னாடி இருந்த கூட்டத்துக்கு இப்போ கூட்டமே இல்லை. நம்மளும் அப்படியே இதோட அப்படியே சாமியை கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
பட்டாக்கா மாயா கண்ணாங்கோ அப்பவே சொன்னாங்கோ கவுந்த என்னம்மா என்னம்மா.